அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவருக்கும் மிக சிறப்பான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு இந்த வீடியோவில் விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது உச்சம் தொட அவன் அருள் தேவை, தேவையான ஆண்டு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். உச்சம் தொட அவன் அருள் தேவையான ஆண்டு. ஆக உச்சம் தொட வாய்ப்பு உண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில். இல்லாட்டி இப்படி அப்படின்னு தான் இருக்கும், அவன் அருள் தேவைன்ட்டு. ஏன்னா உங்களுக்கு காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசிங்கிறதால வெடுக்குன்னு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவீங்க. ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டின்ட்டு ஏதாவது நல்ல வாய்ப்புகளை இழக்கிறது, இல்லாட்டி கெட்ட தப்பான ஒத்து வராத விஷயங்களில் ஈடுபட்டு மாட்டிக்கிறது, அது அதற்குரிய நபர்களை தேர்ந்தெடுப்பது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் என்ன சார் எல்லாருமே ரொம்ப சூப்பராக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா குரு பகவானுக்கு யோகாதிபதி உச்சமாகிறார், அதுவும் 9ல குரு. 9ல குருக்கு போன இதில் தான் சொன்னீங்க, துலாத்துக்கு ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னு. புதியன படைக்கிறது, புதிய ஏரியாவுக்கு போனால் கூட அங்கே போய் எஸ்டாப்ளிஷ் ஆகிறது, பெரிய ஆளாகிறதெல்லாம் நீங்களே கூட சொன்னீங்க. எதுக்கு சார் நீங்கள் இப்போ இந்த மாதிரி தலைப்பை கொடுத்து கொஞ்சம் பயமுறுத்துறீங்க, அவனருள் தேவை அப்படின்னாக்க, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு குரு பகவான் யோகாதிபதி, முழு சுபர். அவர் உச்சமாகிறது சூப்பர் தான். ஆனால் அவர் எங்கே உச்சமாகிறார்னா 9ஆம் இடத்தில். உங்க லக்னம் ராசி ஸ்திர லக்னம், அது 9ஆம் இடம்ங்கிறது பாதகம். பாதகஸ்தானத்துல போய் உச்சமாகுது. உங்க புத்தி பாதகமான முடிவுகளை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்க ஜாதக வெயிட்டை பொறுத்து தான் இருக்கு, எந்த அளவுக்கு நீங்க தேர்ந்தெடுப்பீங்கன்னு. அதனால தான் ஏற்கனவே நான் அந்த 12 ராசிகளுக்கு 2026ஆம் ஆண்டு பலன்கள் கொடுக்குறப்ப 3rd rank கொடுத்துருப்பேன்.
இப்போ இந்த வீடியோவில் எத்தனை சதவீத நன்மைகள்லாம் 50-50 தான், 50% தான் நான் கொடுக்குறேன். 50% நன்மைகள் அப்படின்னு தான் கொடுக்குறேன். மற்ற இதெல்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஏன் இதை கொடுக்குறேன்னா, பாதகஸ்தானத்தில் போய் உச்சமாகுது. யார்? புத்திக்குரியவர், அதிர்ஷ்டத்துக்குரியவர். பெருமை, புகழ், மரியா யாராவது உங்களை ஸ்துதி பண்ணிட்டாங்க, ஒரு நல்லது எப்ப காரியம் ஆகணும்னாங்க மற்றவங்களை அப்படி புகழ்றது, அப்படி உங்களை மாதிரி உண்டா, நீங்கள் யார், எப்பேற்பட்ட எப்படி வல்லமை படைத்தவர், என்ன ஏதுன்னு புகழ்றப்ப அப்படி புகழ்ச்சிக்கு மயங்கி வீணா போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நல்ல பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும். ஏன்னா 5 குடையும் போய் உச்சமாகறான். உணர்ச்சி வசப்பட்டு அப்படி ரொம்ப நல்லவங்க, ரொம்ப இதாக இருக்குது, அவங்க அப்படி மதிக்கிறாங்க, அவங்க கெட்டவங்களா இருக்கட்டும், அவங்க மற்றவங்கள்ட்ட கெட்டவங்க, ஏன்ட்ட நல்லவங்க, இப்படி புதிய ஒரு தத்துவம்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. வித்தியாசமான ஆளுங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய், மோடு முட்டியான கோள். புத்திலாம் நல்லா இருக்கும். ஏன்னா புத்திக்குரிய கோள் குரு, அறிவுக்குரியவர். பேச்சும் அறிவார்த்தமாக இருக்கும். செயல்படுறது பார்த்தீங்கன்னாக்கா மோடு முட்டித்தனம், கிறுக்குத்தனமா. அதனால தான் நான் செல்லமாக அப்படி திட்டுவேன் அவங்கள. கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ஆண்டு 9ல் உச்சமாகிறது சிறப்பு. உங்கள் லக்னம் ராசியையே ஜூன் மாதத்துலேருந்து பார்க்குறாரு அவர். சுபர் அப்படி பார்க்கறது சூப்பராக இருக்கும். அதுலேயே நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பையன் நம்மளை மதிக்கலை, இவன் எப்படி மதிக்கிறான், இவனுக்காக எல்லாத்தையும் நான் கொடுப்பேன், எல்லாத்தையும் செய்வேன்னு சொல்லி இழிச்சவாய் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். என்னதான் கூட இருக்கிறவங்க நலன் விரும்பிகள், அம்மா அப்பா, சொந்த பந்தங்கள், ரொம்ப நெருங்கியவர்கள், சகோதரர்கள், இப்படிலாம் அவங்க சொன்னா கூட காதுல ஏறாது. உணர்ச்சி வசப்பட்டு இதுதான் நல்லது, இதுதான் சிறப்புன்னு தைரியமாக ஏதாவது முடிவு பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பிறப்பு ஜாதக அடிப்படையில் என்ன தசாபுத்தி போகுது, ஓரளவு ஃபேவரபுளான திசையான்னு பார்த்துட்டு செஞ்சாதான் நல்லது. அதனால தான் 50-50ன்ட்டேன். கோச்சார ரீதியான பலன்களை வச்சுட்டு செஞ்சீங்க, ரொம்ப 9ஆம் இடத்துல வந்துருச்சு, அவங்கவுங்க 100%ங்கிறாங்க. அப்படியே புகழின் உச்சிக்கு போறீங்க, இல்லை பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டு, ஆய் ஊய் பெரிய அளவுக்கு தனம் கிடைக்கிறது. ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி தனக்காரகன் உச்சமாகிறது, 9ஆம் இடத்துல பணம் பணம் பணம்னு ஓடி அதை அடையிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது நீங்கள் யார், உங்கள் வெயிட் என்ன? ஏன்னா வீக்கான ராசியில் இந்த விருச்சிகத்தை ஃபஸ்ட்டு சொல்லுவேன்.
ஏன்னா அவங்கள அறியாம தப்பு பண்ணிக்குவாங்க. அவங்கள அறியாம அவங்களுக்கு நல்லது பண்றவங்களையே கெடுத்து கொள்வாங்க. அதனால தான் செல்லமா பைத்தியம்னு சொல்லுவேன். திட்டுவேன். அதுக்கே பல பேர் என்ன திட்டுறாங்க. இது அன்பால தான். இப்போ கூட நான் மார்க்கை எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்லிவிட்டு நீ எக்ஸ்ட்ரா வியூஸ் போகட்டும், நல்லா இருக்கட்டும், சூப்பராக போட்டு விடுவோன்னு போட்டிருக்கலாமே. இந்த விருச்சிகத்துக்கு ஏன் இது மாதிரி 50-50 இருக்கு, மதில் மேல் பூனை மாதிரி தான், ஜாக்கிரதை அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, குடும்பத்தை கெடுத்துக்கிறது, குடும்பம் வழியாக சில பிரச்சனைகளை சந்திப்பது, குடும்பத்தை ப்ராப்பராக பராமரிக்காதது. இப்போ கல்யாணம் இதில் இருக்கிறவங்க தப்பான பார்ட்னரை தேர்ந்தெடுத்து குடும்பத்தை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புத்தி தடுமாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 5 குடையவன் பாதகத்தில் இருக்கான். 5 2 5 அதான் குடும்பம் அண்டு புத்தி தடுமாற வாய்ப்பு உண்டு. ஜாக்கிரதை. உச்சமாக இருக்கு, அது கண்ணே தெரியாது. அதாவது மற்ற அதில் உள்ள இப்போ ரொம்ப வெளிச்சம் வந்தால் என்ன, பளீர்னு அடிக்கிறப்ப எய்த்தாப்புல வர்ற வண்டிக்காரன் பளீர்னு வெளிச்சத்தை அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க அந்த ஹெட்லைட்டில். அப்போ நம்மளுக்கு கண்ணு தெரியுமா, பக்கத்தில் என்ன ஏதுன்னு தெரியுமா? அது மாதிரி தெரியாமல் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதால தான் உங்களுக்கு 3rdRank 50% கொடுக்குறேன். குரு ஒரு 5 மாதங்கள் தான் அஷ்டம குருவாக இருந்து படுத்துறாரு. அது வரைக்கும் அப்படியே குழம்பிட்டு இருப்பீங்க, பயந்துகிட்டு இருப்பீங்க. அந்த குரு பெயர்ச்சி ஆகிறப்ப எல்லாமே பாசிட்டிவாக வரும். இருந்தாலும் உங்கள் ஜாதக வெயிட்டு படி பண்ணிக்கணுன்ட்டேன். இல்லாட்டி எல்லாம் வந்ததெல்லாம் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு பண்ணீங்கன்னாக்கா தப்பானதையும் உங்களுக்கு ஒத்து வராத பாதகமான விஷயங்களையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி அந்த குரு பண்ணிடுவார். 2/6/2026 அப்புறம் 9ஆம் இடம் வர்றது மிகவும் சிறப்பு. இருந்தாலும் பாதகங்களும் வரும் கூடவே, ரெண்டு கலந்து இருக்கும். உங்கள் ஜாதக வெயிட்டு படி நீங்கள் பாதகத்தை நல்ல ஜாதக வெயிட்டாக இருந்தால் பாதகத்தை தவிர்க்க பார்ப்பீங்க. வெயிட்லெஸ்ஸாக இருக்குன்னாக்கா நீங்கள் கஷ்டப்படணும்ல, அப்போ பாதகத்தை தேர்ந்தெடுத்துருக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 4, 10 இருக்கார். பிஸியாக உங்களை வச்சிருப்பார், பரபரப்பரன்னு ஓட வைப்பார். கூடவே கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க, அப்போதான் நல்லது. இல்லாட்டி செயல்பாடுகளில் முரண்பாடுகள், குழப்பம், ஆராய்ச்சி, தடுமாற்றம், விரக்தி இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். ஜாக்கிரதை. 9ஆம் இடத்துல உச்சமாகிறதால தான் உங்களுக்கு தலைப்பு என்ன சொல்லிட்டேன், உச்சம் தொட அவன் அருள் தேவை. உச்சம் தொடுறதுக்கான வாய்ப்பு உண்டு உங்க ஜாதக வெயிட் நல்லா இருந்தா. ஜாதக வெயிட் கம்மியா இருந்தா ஜாக்கிரதை. 5ல உள்ள சனி பகவானும் அப்படி ஒரு மந்தத்தனத்தை, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ஆகாதவன். உங்க லக்னாதிபதி செவ்வாய்ங்கிறது வெப்பக்கோள், மோடு முட்டிக்கோள், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியது. எல்லாத்துலேயும் ஒரு எரிச்சல், ஒரு அன்னி. அதனால தான் வெடுக்கு வெடுக்குன்னு தேள் கொட்டுற மாதிரி கொட்டுவீங்க.
இப்போ 5ல சனி பகவான் இருக்கிறப்ப அந்த மந்தத்தனம் வரும். ஏன்னா சனி பகவான் எடுத்துட்டீங்கன்னாக்கா குளிர்ச்சியான கோள், சாதாரண குளிர்ச்சி இல்லை, ஐஸ் கட்டி போல கையில் வச்சிக்க முடியாது அந்த அளவுக்கு கூழ். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு உருகிற நிலையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். சனி பகவான் 5ல இருக்கிறது கொஞ்சம் சுமார் தான். புரியாது என்ன செய்கிறோம். ஏன்னா 3 குடையவன், உங்கள் முயற்சி என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது, வித்தையை காட்டுறதும் தெரியாது. சூழ்நிலை கைதி போல தான் நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் தப்பிக்கலாம். இந்த 9 குடையவன், இந்த பாதகாதிபதியான சந்திரனும் உச்சமாகிறார் 7ஆம் இடத்துல. மற்றவங்க சூழல் உங்களை மயக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அடிமையாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த புகழ் மரியாதையில் அதுக்கப்புறம் அலட்சியப்படுத்துவாங்க. காரியம் முடிஞ்ச பிறகு, காரியம் ஆகிற வரைக்கும் உங்களை போல உண்டான்னு சொல்லக்கூடியவங்க, காரியம் ஆன பிறகு அவன் ஒரு லூசு பயடா, அவன் ஒரு மெண்டல் பைத்தியம்னு சொல்லி இப்படி திட்டுற மாதிரி, இல்லை அவன் ஒரு சரியில்லாதவ அப்படி இப்படின்னு தப்பாக சொல்கிற மாதிரி, அது மாதிரி பாதகமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கிற அன்னைக்கு பாதகாதிபதி உச்சமாகிறார். அன்பு பாசத்திலேயே நீங்கள் மயங்கி விழுந்து பெருமை புகழ் மரியாதையில அப்படியே ஒரு ஒரு போதையில இருந்து எது சரி எது தவறுன்னு தெரியாம மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்க ஜாதக வெயிட்டு நல்லா இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்குவீங்க, உச்சத்தை தொட்டு பார்த்துருவீங்க. இல்லாட்டி நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஜாதகம் வீக்காக இருந்தாலும் அவன் அருள் இருக்கும். பெரிய அளவுக்கு கெடுதல் பாதகம் வராம ஓரளவு தப்பிச்சுக்கலாம், உங்க நினைத்தது நடக்கிற மாதிரி. ஏன்னா 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 4 கோள்கள் இருக்கு. 10ஆம் இடத்தது 2ல இருக்கார். நல்ல குடும்பம், நல்ல இது அமையும். ஆனால் வரக்கூடிய ஆள் வெயிட்டான பார்ட்டியாக வருவாங்க. அது உங்களுக்கு ஒத்து வர்ற ஆளாக நல்ல பொருத்தம் பார்த்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை வராது. இல்லாட்டி அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்குற மாதிரி ஆகிடும். அது யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அண்டு 6ஆம் இடத்ததிபதியான செவ்வாய், உங்கள் லக்னாதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்ததிபதியாகவும் போய் அவர் 2ல இருக்கார். உங்கள் பேச்சு வழியாகவே சிக்கல்கள் பிரச்சனைகள் வர்றது, கடனில் மாற்றுறது, பகை விரோதத்தில் மாற்ற மாதிரி அந்த உங்கள் லக்னாதிபதி பேச வைப்பார். வடுக்குன்னு பேசுறது, பாதகமான விஷயங்கள் அட்ராக்ட் ஆகும். நல்ல நல்ல நலம் விரும்பிகள், நல்லவர்கள் கூட உங்களுக்காக இருக்கக்கூடியவங்க, அந்த நலம் விரும்பிகள்லாம் பகைச்சிக்கிற மாதிரி பேச வைப்பார். 2ல செவ்வாய் இருக்கிறது வெடுக்குன்னு, பொதுவிலேயே நீங்கள் வெடுக்கு பார்ட்டி தான், படார்தரான்னு திட்டுறது, வெடுக்குன்னு மற்றவங்கள அவமானப்படுத்துறது, அலட்சியப்படுத்துறது, காயப்படுத்துவது, இப்படிலாம் பண்ணுவீங்க. 2ல செவ்வாய் இருக்கிறப்ப இன்னும் அதிகமாகும். அண்டு 7, 12 கூடிய அந்த சுக்கிரனும் அங்கே இருக்கார்.
7 நாளே 2 7 நாளே மாரகஸ்தானங்கள். அப்ப 2 7 அங்க இருக்கு இப்ப குடும்பத்துல. இப்ப மாரகத்திற்கொப்பான கண்டங்களும் வரும். பேச்சிலையும் வரும், குடும்பத்திலையும் வரும். அதெல்லாம் குடும்பத்தை பத்திரமா பார்த்து பொறுக்கம் பார்த்து இது பண்ணிட்டு பேச்சிலையும் கவனத்தை வச்சு. அண்டு 8 11 கூடையவனும் 2ஆம் இடத்துல இருக்க. திடீர்னு தான் லாபம் வரும், இல்லாட்டி திடீர்னு அதனால தான் 50-50ன்ட்டு மதில் மேல் பூனை போல தான். அதனால தான் 50% நன்மைகள்னு சொல்லியிருக்கேன். என்ன இந்த 6வது மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை இருக்கிறதால என்னதான் அடிபட்டாலும் தப்பிச்சிட்டோம்ல, மீண்டு வந்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி ஆகும். இந்த தசாபுத்தியில் கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் அப்புறம் மாற்று ஏற்பாடு பண்ணுற மாதிரி, தவறான பார்ட்னரை சூஸ் பண்ணி, தவறான பிஸ்னஸை சூஸ் பண்ணி அதை மாற்றி அமைக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் வர சூழல் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சொந்த முடிவு வேண்டாம், அசட்டு துணிச்சல் வேண்டாம், உங்களை அறியாமல் படக்குன்னு பேசுகிறதும் வேண்டாம், கண்ட்ரோல் வேணும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கனாலே 10ல் உள்ள அந்த கேது அப்படி ஒரு ஞானமாக உங்களை பிஹேவ் பண்ண வைப்பார். பெரிய அளவுக்கு அந்த குரு பகவான் நன்மைகளை செய்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், மெடிடேட் பண்ணால் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பாசிட்டிவாக இந்த உச்சந்தொடக்கூடிய வாய்ப்பை அவர் அருள்வார். அதுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள். மீண்டும் அந்த 2026 புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.